Paramakudi சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நயினார்கோவில் மேற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களது 102வது பிறந்த நாள் விழா மற்றும் தமிழக அரசின் நான்காண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டத்தில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் திரு முருகேசன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார். இந்நிகழ்வில் தலைமைக் கழக இளம் பேச்சாளர் முகமது அஸ்மத் சிறப்புரையாற்றினர். மற்றும் நயினார்கோவில் மேற்கு ஒன்றிய கழகச் செயலாளர் சக்தி, மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் குமரகுரு மற்றும் நயினார்கோவில் மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ராஜேஷ், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சபரிவாசன், கார்த்திக், செல்வகுமார், முகேஷ், மகேந்திரன், மாநிலத் தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் மணிமன்னன். இந்நிகழ்வில் போகலூர் திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் திரு குணசேகரன் அவர்கள், பூவிளத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் திரு ராமமூர்த்தி அவர்கள், ஒப்பந்தக்காரர் திரு ராமசாமி அவர்கள் மற்றும் கிளைச் செயலாளர்கள், பிரதிநிதிகள், கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் இருந்தனர்.